ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்கும் போது செய்யலான்னு தோணும், அப்புறம் செய்யணுமான்னு தோணும், அப்புறம் செய்ய வேணான்னு தோணிடும். அதுக்காக எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்யலான்னு தோணும் போதே அதை செஞ்சிடணும். அப்படி தான் இந்த மசாலா வாழைக்காய் ஃப்ரையை செஞ்சேன் நான். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு, பூண்டு, வரமிளகா, தேங்காய், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு முன்னாடியே வாழைக்காவை வந்து கொஞ்சம் வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு, மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து எல்லாத்தோடையுமே நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம், அப்புறம் வந்து தயிர் சாதம் எல்லாத்தோடையுமே நல்லாயிருக்கும் இந்த காம்பினேஷனு. ஆனால் எனக்கு இதை விட வந்து நம்ம சும்மா ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா, உப்பு மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணுவோம்ல, அது இன்னுமே எனக்கு என்னமோ எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்தது. ஆனால் இதுவுமே பர்வேஷ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அதுக்கு ஒரு வாணலியை வச்சு எண்ணெய் போட்டு கடுகு, கருவேப்பிலை தாளித்து சின்ன வெங்காயம், தக்காளி. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமும் தக்காளியும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை இதோட போட்டு கொஞ்சமாக நான் சாம்பார் பொடியும் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். வேக வச்ச வாழைக்காலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் நல்லா போட்டுட்டு நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா மொறு மொறுன்னு வாழைக்காய் ஃப்ரை ரெடி.